கனி. கனி.
கனி என்றால் கணித்தல் ஐயா. கணித்தல், கணிதம்.
ஆமா, கனித்தல். ஆமா, கனித்தல், கனிப்பொறி அப்படிங்கிற வரக்கூடியது. இந்த கனிங்கிறது
கனி பழம்.
பழம் ஐயா.
பழம்.
பழம்.
பழம், பழம் சொல்றோம்.
பழுத்த, கனிந்த.
பழம் என்பது வேறு, கனி என்பது வேறு. தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
பழம் என்பது வேறு, கனி என்பது வேறு. இது ஏன் தெரியுமா முக்கனின்னு சொல்றோம்? மா பலா வாழைன்னு சொல்றோம். முக்கனி, முப்பழம் ஏன் சொல்லக்கூடாது? முப்பழம் தானே அது. பேனா எடுத்து வரேன்.
முப்பழம். முப்பழம் என்றால் முதிர்ந்த பழத்தை.
முப்பழம் ஏன் சொல்லக்கூடாது?
முப்பழம் என்றால் முதிர்ந்த பழத்தை.
முக்கனி முக்கனி சொல்லியே நம்ம பழகிட்டோம்ல. முக்கனி முக்கனின்னு சொல்லி தானே பழகிருக்கோம்.
ஆமாய்யா.
ஆமா.
இப்ப முக்கனின்னு ஏன் இதை சொல்லணும்? முக்கனின்னு ஏன் சொல்?
ஒருவேளை நிறைய பழங்கள் சேர்ந்து வர்றதுனால கனின்னு சொல்றோம்.
ஐயா ஐயா, முப்பழம் என்றால் முதிர்ந்த பழத்தை குறிக்கும் ஐயா.
3 கனிந்த கனிந்த.
ஆமா, கனிந்த, கனிந்த, முதிர்ந்த.
ஆ.
அதாவது இந்த மூன்று பழங்கள் மட்டும் கனிஞ்சிரும். இது அப்படியே நீங்க வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கனிந்து கனிந்து நல்லா பழுத்துரும் பழம். மற்ற பழங்கள் பார்த்தீங்கன்னா பழுக்கும், அவ்வளவுதான்.
அது பாடி ஒரு மாதிரியா? கரெக்ட்.
இந்த பழங்களை மட்டும்தான் கனியும். ஆனா வெளியில வச்சிருந்தே மாம்பழம் அப்படியே கனிவாயிரும், பலாவும் கனிவாயிரும், வாழையும் வாழைப்பழம் கனிஞ்சிருக்கு பாத்தீங்களா? கனிஞ்ச பழமா கொடுக்க பாக்குறீங்களே கடைகள் நல்லா கனிஞ்ச பழமா கொடுக்குறீங்க. ஏன் கனிஞ்ச பழம் அப்படின்னா நல்ல பழுத்த பழம் அப்படிங்க. அப்ப முக்கனி என்று சொல்வதற்கான அடிப்படை காரணம், கனி என்றால் பழுத்தல். அதாவது எப்படி பழுத்தல்? அது பழுத்தாலும் நல்லா பழுத்திருந்தாலும் சாப்பிட்டுருவோம் பத்திரிகையில.
ஆமா ஐயா, ஆமா.
ஆனா மற்ற பழங்கள் அப்படி சாப்பிட முடியாது. ஆப்பிள்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா வெளியில, என்ன ஆகும்?
அழுகி போய்விடும்.
ஆப்பிள் அழுகி போயிரும். திராட்சையெல்லாம் வச்சோம்னா லொசு லொசுன்னு ஆயிரும்.
ஆமா ஆமா.
ஆரஞ்செல்லாம் வச்சோம்னா லொசு லொசுன்னு ஆயிரும். ஆனா இது மட்டும்தான் அப்படி பழுத்துக்கிட்டே வரும். கடைசி ஒரு கட்டத்துல வாழைப்பழம் என்ன செய்யும்? கருப்பாகும், கண்ணுங்கரேன்னு ஆகும். கருப்பாகும் போது அப்ப சாப்பிட முடியாது. கண்ணு ரொம்ப கருத்துருச்சுன்னா சாப்பிட முடியாது. ஒரு கனிந்த பழமா இருக்கும்போது, கனிந்த பழமா இருக்கும்போது நல்லா வாய்க்குள்ள போட்டு அப்படி அப்படின்னு டபக்குன்னு உள்ள இறங்கும். இந்த ரஸ்தாளி பழம்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா நல்லா கனிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில முக்கணின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல இன்னைக்கு. பல பேர் தெரிய வாய்ப்பு இல்லை இப்ப.
ஆமா.
உண்மையா பொய்யா? இப்ப முக்கணின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அப்ப கனிதல், கனிந்து வரக்கூடிய ஒரு தன்மையில வரக்கூடிய ஒன்று.
ஆமாங்க ஐயா.
சரிங்களா? அப்ப வந்து மாப்பழா வாழை அப்படிங்கிறது முக்கணியில வரக்கூடிய ஒன்று. கனினா கனி பொறி, கனினா பழம் அப்படிங்கிற பொருளை வரக்கூடிய ஒன்று.